மக்களுக்கு கிடைத்த திட்டங்களின் பேரிலா, அவர்களுக்கு கிடைத்த நன்மைகளின் பேரிலா, நாட்டை எதிர்நோக்கி இருக்கிற பிரச்சனைகளின் பேரிலா, நாட்டை எதிர்நோக்கி இருக்கின்ற மிகப்பெரிய சவால்களை இந்த அரசுகள் எப்படி கையாண்டது என்கிற அடிப்படையிலா இந்த நாட்டின் தேர்தல் நடத்தப்படவில்லை. இந்த நாட்டின் தேர்தல் எப்படி நடத்தப்படுகிறது என்று சொன்னால், இஸ்லாமிய எதிர்ப்பு என்கிற அந்த ஒரு மைய பொருளை மட்டுமே மையமாக வைத்துக் கொண்டு, அதையே வாக்காளர்களை அணிதிரட்டுகிற யுக்தியாக வைத்துக் கொண்டு, அதன் மூலமாகவே பெரும்பான்மை மக்களை ஒரு வாக்கு வங்கியாக உருவாக்கி ஒரு தேர்தலிலே மிக எளிதாக வெற்றிகளை பெற்றுவிட முடியும் என்கிற ஒரு நாட்கள் இந்த நாட்கள். அவருக்கு மனது குமுறுகிறது, அவர் நெஞ்சம் பதறுகிறது, இதயம் வலிக்கிறது. கோபத்தில் என்ன சொல்றாரு? உங்களெல்லாம் பார்த்து ஏண்டா பாவிகளா, நான் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறீங்களே, எதுக்குடா ஓட்டு போடுறீங்கன்னு கேட்கிறார். அது ஒரு நேர்மையான கோபம், உள்ளத்தினுடைய அடித்தளத்திலிருந்து அவருக்கு பீரிட்டு கிளம்புகிறது. இந்த நாட்டில் வந்து எப்படி சுதந்திரம் வந்தது? அவர் காந்தியடிகளுடைய சீடர். அவர் வந்து எங்க போனாலும் கடைசியில் காந்தியடிகள்ட்ட வந்து தான் குந்திக்குவார் கடைசியில். ஏன்னா அவருக்கு வேற எங்கேயும் இருக்க முடியல. அருமையா அந்த கவிஞர் அப்துல் ரஹ்மான் எழுதுகிறார். ஒரு வாசகன் அவர்கிட்ட சொன்னேன், இவருடைய புத்தகத்தை பற்றி எழுதுகின்ற போது ஒரு வாசகம் எழுதுகிறார், நல்ல நெய் நாய்க்குடலில் தங்காது அப்படிங்கிறார். இவர் போன அரசியல் கட்சிகள் எல்லாம் நாய்க்குடலுங்கிறாரு, பழகருப்பையாவை நல்ல நெய்ங்கிறாரு. இந்த நல்ல நெய் நாய்க்குடலில் தங்காது அப்படிங்கிறதுனால எங்க போனாலும் கடைசியில காந்தியடிகள்கிட்ட வந்து உட்கார்ந்து கொள்கிறார். இதுதான் எனக்கு கடைசி புகலிடம் என்று சொல்கிறார். காந்தியடிகளை பார்த்து மானசீகமாக பேசுகிறார். நான் உன்னுடைய மாணவன் அல்லவா, உன்னுடைய சீடன் அல்லவா, உன்னுடைய தத்துவத்தின்படி வாழ்கிறவன் அல்லவா, உன்னிடம் முறையிடாமல் யாரிடம் முறையிடுவது என்று தனக்குத்தானே புலம்பிக் கொள்கிறார். இந்த இஸ்லாமோபோபியா என்று நாம் இந்த ஆங்கிலத்திலே அழைக்கிறோம். இன்னைக்கு இஸ்லாத்தை ஒரு மிக அதிகமாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற மதம் என்பது ஒரு அடிப்படை உண்மை. அப்படிப்பட்ட ஒரு உண்மை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது இந்தியாவிலே மட்டும் நடக்கிற சதியல்ல. இஸ்லாத்தை பற்றி ஒரு தவறான புரிதல், ஒரு தவறான பார்வை, அதை பற்றிய தவறான விளக்கங்கள் இன்று இந்தியாவிலே மட்டுமே நடக்கிறது என்று சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இன்று உலக அளவிலே அது விலைபேசப்படுகின்ற, பரவலாக்கப்படுகின்ற, பல இடங்களிலே பரிமாறிக்கொள்ளப்படுகின்ற ஒரு அரசியல் தத்துவமாக இன்று வந்து வருகிறது. இந்த இஸ்லாமோபோபியாவுக்கு என்ன காரணம்? இஸ்லாத்தை தவறாக புரிந்து கொண்டிருப்பது காரணம். இஸ்லாத்தை யார் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள்? இஸ்லாத்திற்கு வெளியே இருக்கிறவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்தை வெளியே இருக்கின்ற மாற்று மதத்தினர்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்திலே இருக்கின்றவர்களும் கூட இஸ்லாத்தை புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய சோகம். அப்படி புரிந்து கொள்ளலைன்னா நேற்று ஏன் பாகிஸ்தான்ல ஒரு 50 பேரை சுட்டுக் கொல்லணும்? அவனும் ஏக இறைவன் மேல் நம்பிக்கை கொண்டவன், அவனும் 5 கடமைகளில் நம்பிக்கை வைத்திருக்கிறான், அவனும் 5 நேரம் தொழுகிறான், அவனும் சக்காத்து கொடுக்கிறான், அவனும் ஹஜ் யாத்திரை செய்கிறான். அப்புறம் ஏன் அவனை கொல்ல வேண்டும்?
அப்போ இஸ்லாம் தவறாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்பது இஸ்லாத்தை தெரியாதவர்கள், அறியாதவர்கள், அதற்கு வெளியே இருக்கிறவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்திற்கு உள்ளே இருக்கின்றவர்களும் அதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். அப்ப இஸ்லாத்தை விளக்க வேண்டிய கடமை யாருக்கு? இஸ்லாத்தை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு? அவர் சொல்லுகிறார், அந்த கடமை உனக்குத்தானே, நீ மதரசாவில் என்ன சொல்லிக் கொடுக்குறேன்னு கேட்கிறார். நீ வந்து திருமறையை, திருக்குரானை அரபி மொழியிலே அதை வந்து ஓத சொல்லுவது, சொல்லிக் கொடுப்பது நியாயம். ஆனால் நீ ஏன் சீரா புராணத்தை சொல்லிக் கொடுக்கவில்லை என்று கேட்கிறார். சீரா புராணத்திலே உமறு புலவர் நபிகள் நாயகத்தை பற்றி, அவருக்கு இறங்கிய வகியை பற்றி, அவருக்கும் அன்னை கதீஜா நாச்சியருக்கும் இருந்த காதலை பற்றி, அவருக்கு பிறந்த மக்களை பற்றி, அவர் கொண்டாடிய வீரத்தை பற்றி, தியாகத்தை பற்றி, தர்மத்தை பற்றி அருமையான கவிதை வரிகளிலே கம்பருக்கு இணையாக எழுதி வைத்திருக்கிறாரே, அந்த பாட்டையெல்லாம் ஏன் உங்கள் குழந்தைகளுக்கு மனனம் செய்ய நீங்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை என்று கேட்கிற கேள்வி இந்த புத்தகத்திலே நீங்கள் படிக்க வேண்டிய கேள்வி. நான் வந்து தேர்தல் 5 தேர்தல் என்னாச்சு, முதல் தேர்தலில் போய் ஓட்டு கேட்க போனேன். என்னுடைய பெரும்பாலான ஒரு நல்ல ஒரு கணிசமான வாக்காளர்கள் வந்து இஸ்லாமியர்கள். முதல் தேர்தலில் பள்ளிவாசலில் போய் வாக்கு கேட்ட உடனே எல்லாரும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஜும்மாவுக்கு கூடியிருந்தாங்க. போயிருந்தேன். ஒருத்தர் நாரே தக்பீர்னாரு. உடனே எல்லாரும் அல்லாஹு அக்பர். நான் பதறி போனேன், என்ன திடீர்னு இவ்வளோ பெரிய சத்தம் போடுறாங்களே அப்படின்னு. அது பிறகு தான் கேட்டேன், என்னையா அர்த்தம் நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் மிகப்பெரியவன், அதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இறைவன் மிகப்பெரியவன், அவனுக்கு எல்லா புகழும் அவனுக்கு. இதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். நான் கேட்டேன் என் நண்பர்கள்ட்ட, என் சகோதரர்கிட்ட கேட்பேன், இதை தமிழில் சொன்னால் நாங்களும் சேர்ந்து சொல்லுவோம்லையா, இதில் சொல்லக்கூடாது ஏதாவது தடை இருக்கா? இதில் வந்து இந்த எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை பற்றி அண்ணன் வந்து ஒரு சாப்டர் எழுதியிருக்கார். தயவு செய்து நீங்கள் அதை படிக்கணும். இந்த புகழ் இருக்கிறதுல புகழ், இந்த புகழ் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா அருமையா சொல்றாரு. மனிதனுக்கு இருக்கிற இயற்கையான உந்துதல் என்ன? முதல்ல பசி, பசிக்காக வேண்டி உணவு தேடுகிறான். ரெண்டாவது தன் இனத்தை பெருக்க வேண்டும் என்கிற உந்துதல் இருக்கிறது இந்த உடலுக்கு, அதுக்கு துணை தேடுகிறான். இவன் இரண்டுக்கும் மேலாக அவனுக்கு வருகிற அடுத்த ஆசை வந்து எது மேல வருதுன்னா புகழ் மேல வருகிறது. இவர் தான் ஊர்ல மிகப்பெரியவர், இவர் தான் எங்க ஊர்ல பெரிய ஆளுன்னு சொன்னா உடனே அப்படி காலரெல்லாம் அப்படி நிமித்து விட்டு நம்ம உட்கார்ந்து.